வாங்க, இன்றைக்கி பொடுதலை shompoo எப்படி வீட்டிலையே ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு சொல்கிறேன். செய்ய முடியாதவங்க, என்னால் வாங்க முடியல அப்படின்றவங்களுக்கும் நான் ஈஸியான ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து பொடுதலை ஷாம்புக்கு என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன். செம்பருத்தி, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, அப்புறம் வேப்பிலை, துளசி. மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பொடுதலை இலை, சரிங்களா? கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைனா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், வரும். கிராமத்து சைடில் கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு யாராச்சும் யாருக்குன்னா வேணும், எனக்கு இந்த shompoo இதெல்லாம் எனக்கு கிடைக்காது, இந்த shompoo வேணும்னா நம்மக்கிட்டே இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க, சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் சொல்கிறோம் டீட்டெயில்ஸை. வாங்க, இன்றைக்கி வீடியோ எப்படி நான் செய்ய போகிறேன் அப்படின்னு பாருங்கள். இது எல்லா இலையெல்லாம் பறித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை மொத்தத்தையும் வந்து நல்லா பாயில் பண்ணிடணும், நல்லா கொதிக்கணும். நான் வந்து தோராயமாக சொல்கிறேன், ஒரு 100 ml நம்ம வாட்டர் எடுக்கிறோன்னா அது வந்து ஒரு 50 ml ஆகுற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சிடணும், சரிங்களா? நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துடணும். எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நம்ம ஷாம்புக்கு எந்த அளவுக்கு தேவைப்படாது, நமக்கு தேவையானது கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி தான் நம்ம ஷாம்புக்கு எடுக்க போகிறோம். அப்படி சப்போஸ் நமக்கு மீந்துருச்சுன்னா கூட நீங்கள் வந்து இதை என்ன பண்ணுறீங்கன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்மளோட தலையை நல்லா தேய்ச்சி ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டு நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணிட்டிங்கன்னா பொடுகே நம்ம வரவே வராது. ஒரு 2-3 வாஷ்லேயே டக்குன்னு போயிடும் podugu. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து சுடுதண்ணியில் வந்து கொக்கோ பீட் வந்து கொதிக்க வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். அதுதான் வந்து ஃபில்டர் பண்ணுறேன். இதுதான் அது ஃபில்டர் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் தான் நம்மளோட முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேர்க்க போகிறோம். கண்டிப்பாக வடிகட்டி ஆகணும். இந்த டைமில் தான் வடிகட்டணும். அதுவும் வந்து நம்ம கொக்கோ பீட் சேர்த்ததுக்கப்புறம் வந்து முன்னாடி வந்து உடனே வந்து வடிகட்டிடக்கூடாது. ஆற வச்சுட்டு செய்யும்போது தான் வடிகட்டி எடுத்துக்கணும், சரிங்களா? எடுத்துக்கிட்டு அதை மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து வச்சிடணும் ஒரு ஓரமாக. ஏன்னா கொக்கோ பீட் வந்து சூடாக இருக்கும்போது சேர்த்துட்டா ஷாம்புவே கெட்டு போயிடும், சரிங்களா? ஃபஸ்ட்டு ப்ராப்பராக எது செஞ்சாலும் ப்ராப்பராக பண்ணுங்கள். செய்ய முடியாதவங்க கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ண பாருங்கள். இல்லைன்னா எல்லாத்துக்குமே வேஸ்ட் ஆகிடும். அதுக்கு தான் சொன்னேன். இதை வந்து நம்ம இதுக்கப்புறம் என்ன சேர்க்கணும்னா shampoo பேஸ் மிக்ஸ் பண்ணணும். நமக்கு தேவையான வந்து shampoo பேஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம தண்ணி கொதிக்க வச்சு வச்சோம் இல்லையா, அதை வந்து இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி shompoo எந்த அளவுக்கு நம்மளுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். தண்ணி அதிகமாகிட்டாலும் நமக்கு வந்து shompoo தண்ணி ஆகிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இதுக்கப்புறம் நம்ம ஹேண்டில் பண்ணணும், சரிங்களா? ரொம்ப ரொம்ப இதுக்கப்புறம் நமக்கு ஏன் இப்போ இந்த அளவுக்கு தேவை, எனக்கு என்னென்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். இதை வந்து நான் மிக்ஸ் பண்ண உடனே கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். இப்போ எப்படி இருக்குது, இதுக்கப்புறம் எப்படி ஆக போகுதுன்னு நல்லா பாருங்கள்.
பார்த்திங்களா, ஃபஸ்ட்டு திக்காக இருந்த மாதிரி இருக்குது, இப்போ தண்ணி ஆகுது பார்த்திங்களா? அதே மாதிரி ரொம்ப வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நுரை வந்துருச்சுன்னா அப்புறம் நம்ம shompoo வந்து தலையில் போடும்போது நுரை வராமல் போயிடும். ப்ராப்பராக வந்து இதை வந்து சோப்பு செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது கிடையாது. shompoo வந்து ரொம்ப வந்து ஒவ்வொரு இதுவையும் நம்ம பார்த்து பார்த்து செய்கிற மாதிரி இருக்கும். shompoo வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுறது அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுது. ஏன்னா அது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும், அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போது நம்மக்கிட்ட வந்து என்னென்ன shompoo இருக்குன்னா, கற்றாழை, செம்பருத்தி பூ, அப்புறம் வேப்பிலை shompoo, பொடுதலை shompoo. பொடுதலை shompoo வந்து ரொம்ப நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க, கொடுக்க முடியல அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட கேட்குறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரிசல்ட் பயங்கரமாக இருக்குது, சூப்பராக. எனக்கு நான் வாஷ் பண்ண ஒரு 2 டைம்லேயே எனக்கு podugu போயிடுச்சு அப்படி சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் சொன்னேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நானுமே அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது எனக்கு தான் இது செஞ்சிட்ருக்கேன். அதுக்காக தான் நான் வீடியோ எடுத்தேன். சப்போஸ் நிறைய பேர் podugu பிரச்சனை எனக்கு இருக்குது, ரொம்ப நாளாக இருக்குது, என்ன பண்ணாலும் போகவே மாட்டேங்குது, shompoo போட்டால் அதிகமாக இருக்குது அப்படின்னா நிறைய பேர் சொல்கிறாங்க. அது அவங்களுக்காக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான். அதுக்கப்புறம் வந்து என்னால் shompoo வாங்க முடியலை, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு நிறைய பேர் சப்போஸ் நினைக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு பொடுதலை இலை கிடச்சதுன்னா பெட்டர். அந்த இலை அப்படி சப்போஸ் கிடைக்கலனா வேப்பிலை, அப்புறம் வந்து செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, துளசி, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நான் கொதிக்க வச்சேன் இல்லையா, அந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணி மட்டும் எடுத்து வடித்து தலையில் வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுருங்க. ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுருங்க. அப்படியே விட்டுட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டோம் வந்தீங்கன்னா ஒரு 2 வீக்ஸ் இதே மாதிரி பண்ணுங்கள், கண்டிப்பாக சரியாயிடும். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆயில் ஃபஸ்ட்டு
ஹேர் வாஷ் பண்ணணும். இந்த மாதிரி வாஷ் பண்ணுங்கள், கண்டிப்பாக podugu வராமல் இருக்கும்.